Welcome to Tamil Priya official cat channel. Hi friends, good evening.
கை அனுப்பி விட்டுருங்க.
Hi Murugesan Muruga, hi.
வாங்குறீங்களம்மா?
இப்போ உன் வாய்ஸ் தான் லைவ்ல போயிட்டுருக்கோம். Hi friends, welcome Tamil Priya official cat channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? Good evening all friends. இன்னும் டைகரை மட்டும் காணோம். காலை மதியானத்துலேருந்து சிம்பாவும் ஷைனிங் தான் தூங்கிட்டு இருக்காங்க.
எங்கேயா காணோம்னா போய் தேடுங்க.
எனக்கு என்ன லைவ் போயிட்டு இருக்கு, எனக்கு தெரியாது லைவா போயிட்டு இருக்குப்பா. ஆழ்ந்த உறக்கம், பாதி கண்ணு திறந்தும் மூடியும் தூக்கம். Hi friends, Kishore Darshan hi, எப்படி இருக்கீங்க? Good evening. என்ன பண்றீங்க?
எல்லாம் நாங்கள் டீ சாப்பிட்டு உக்காந்துருக்கோம். கிஷோர் தர்ஷன் எல்லாமே.
லைக் பண்ணவே இல்லை.
இல்லடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க பேசலாம். Tamil Priya official cat channel.
நாங்கள் லைக் போட்டோம். கிஷோர் தர்ஷன் எப்படி இருக்கீங்க?
Hi friends, Kishore Darshan hi, எப்படி இருக்கீங்க? Good evening. என்ன பண்றீங்க? ஹாய் சிம்பா, தூங்குனது போதுமா? மதியத்துலேருந்து ஒரே தூக்கம் தான்.
சிம்பா, நீலாம் தூங்காத, ஏந்திரு.
Hi friends, Tamil Priya official cat channel chat பண்ணுங்க, வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எப்பா ரொம்ப ம் ம் ரொம்ப திமிரு முடிக்காத. பார்க்காத பார்க்காத. ஏய், பார்த்துட்டு தூங்குது பாரு.
என்னென்ன பொசிஷன்ல தூங்குறாங்க பாருங்க. காலையிலேருந்து மதியானத்துலேருந்து என்னென்ன மாடல்ல தூங்கி ஆகுது பாருங்க. அச்சச்சோ, ஏந்தியாச்சா சிம்பா? படு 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 படு.
சிம்பா சிம்பா ஏந்தியாச்சு. படுக்கிறாங்க சிம்பா.
Good bye.
யார் பாரு, பொம்மையை எடுத்து.
Tamil Priya official channel, cat channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. காமெடியே துணை. டோலக்பூர்லேருந்து கிரிமாடா பேசுகிறேன். வாங்க டோலக்பூருக்கு வாங்க கிரிமாடா, எப்படி இருக்கீங்க? ஜூமா பாபி பாபி போவா? புரியலையே, புரியலையே ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறீங்கன்னு. காமெடியே துணை. எப்படி இருக்கீங்க? ஜண்டா மாத்திரையா? என்னது ஜண்டா மாத்திரை?
என்னன்னே புரியல.
Tamil Priya official.
ம். வாங்க ஃப்ரெண்ட், பேசலாம்.
ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காமெடியே துணை. என்ன இது பாட்டா?
சவுண்டு போடு. நாங்களாம் நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஒரு பைத்தியக்காரன்.
ஒரே நியூஸ் இருக்கு.
பேசு பேசு.
ஏம்மா அடிக்கடி அம்மா காமெடியே துணை, காமெடியே துணை.
காமெடியே துணைன்னு இங்கே ஒரு வராங்க, ஒரு ஐடியிலேருந்து வந்து நம்ம கமெண்ட் பண்ணுறாங்க. Hello my friends, Tamil Priya official channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கிஷோர்.
Kishore Darshan, hi, how are you?
Thank you.
இப்போ பாரு, கனெக்ட் ஆயிடுச்சு பாரு.
இல்லையே, சுத்துது.
எங்க?
ஆ, வருது வருது வருது.
Kishore Darshan, thank you, thank you குட்டீஸ். பயங்கர தூக்கம் ரெண்டு பேருக்கும். எழுந்திரிங்க, மதியானத்துல நிறைய தூங்கிட்டீங்க.
மணி அழகா போகுது.
லைவ்ல காட்டிடுவோம் ஒன்று.
சும்மா சொன்னேன்.
எவ்வளோ கியூட்டா தூங்குறாங்க ரெண்டு பேரும். அப்பா, hi cute baby, cute babies. ஐயோ, எழுந்து எழுந்து தூங்குறாங்கப்பா.
ஹலோ.
ஹாய் சிட்டுக்குருவி, ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஏன் தண்ணி குடி.
Like done, thank you. Cute babies, thank you sister. மறுபடியும் படுத்துக்கிட்டான் அவன். மதியானத்துலேருந்து தூங்கிட்டே இருக்கான் சிஸ்டர். குட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்க? லிங்கா எப்படி இருக்கான் குட்டி பையன்? லைவ் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன் சிஸ்டர். சிட்டு சிட்டு சிஸ்டர். ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவை லைவ் போட ட்ரை பண்ணனா கட் ஆகிட்டே இருந்துச்சு. எதுக்கு தான் கட் ஆகுதுன்னே தெரியல.
யாரு? சரி, நான் அதுக்குள்ள ஓட்டேன்.
ஃபோன் ஸ்டோரேஜ் இருந்ததுன்னா அந்த மாதிரி லைவ் கட் ஆகுமா சிஸ்டர்? சிட்டு சிஸ்டர் சொல்லுங்க. ஸ்டோரேஜ் அதிகமாக இருந்ததுன்னா லைவ் கட் ஆகுங்களா? லைவ் போயிட்டு இருக்கும்போதே கட் ஆகுதுங்களே, என்னவா இருக்கும்?
உனக்கு.
ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. லைவ் பார்க்க முடியல.
லிங்கா குட்டி என்ன பண்ணிட்டு இருக்கான்? லிங்கா குட்டிலாம் மற்ற பெரிய கேட் கூட மிங்கிள் ஆயிட்டானா? அது அந்த பெரிய பூனைங்களாம் ஒன்று லிங்கா ஒன்றும் பண்ணலையா சிஸ்டர்?
நீங்க யாரு?
மேபி இருக்கலாம் சிஸ்டர். பட்டு சிட்டுக்குருவி மேபி இருக்கலாம் sister. But mostly bad network issues ஆகிடும், அதிகமாக இருக்கும், அதான் கட் ஆகிரும். ஓ, நெட்ஒர்க் ப்ராப்ளமாக இருந்தால் கூட கட் ஆகிடுமோ? இப்போ கூட ஒன் டைம் ஒரு தடவை கட் ஆகி திரும்பி வருது சிஸ்டர். என்ன காரணம்னே தெரிய மாட்டுது, ஏன் லைவ் கட் ஆகுதுன்னே தெரியல.
நெட்டை நிறைய போட்டு விட்டுக்கோங்க.
Tamil Priya official YouTube channel வாங்க பேசலாம்.
ஏய்,
லைவ் போயிட்டே இருக்கு. சிட்டுக்குருவி மட்டும்.
சிட்டுக்குருவி என்ன பூனையா?
அது ஒரு யூடியூப் சேனல், சிட்டுக்குருவி யூடியூப் சேனல். அதுலேயும் நிறையா கேட் இருக்கும்.
பாப்பா ஏஞ்சிட்டாங்க.
அதில் எனக்கு பிடிச்ச கேட் இருக்குது லிங்கான்னு சொல்லிட்டு. எல்லா கேட்டுமே ரொம்ப பிடிக்கும். இப்போ அவன் புதுசாக வந்திருக்கான் லிங்கான்ட்டு.
திரும்பி திரும்பி படுக்குது.
அவங்க திரும்பி திரும்பி படுக்கிறாங்க. ரொம்ப டயர்டாக இருக்கிறாரு அவரு. எழுந்து எழுந்து தூங்குறாருப்பா. ஹாய் my friends, live வாங்க பேசலாம்.
இல்ல அது.
சிட்டுக்குருவி யாருமே எதுவுமே பண்ணல சிஸ்டர். ஃபர்ஸ்ட் டைம் பயந்தாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க எல்லாரும். மீனு தான் டெரரா இருக்கா எப்பவும். மீனு தான் டெரரா இருக்காளா? ஓ! பரவால்ல. ஆனா வேற எதுவும் குட்டி பூனைங்க வந்துச்சுன்னா, பெரிய பூனைங்க கடிச்சிரும்ல. இப்ப இங்கேயே கூட இந்த குட்டி பூனைங்க 3 பூனையுமே கூட வேற பெரிய பூனைங்க பார்த்தா கடிக்கிற மாரி பயமுறுத்துதுங்க, துரத்துதுங்களா? அதனால கேட்டேன். பரவால்ல, இவங்க லிங்காவ எல்லாருமே ஃப்ரெண்ட் ஆக்கிட்டாங்க போல. சிட்டுக்குருவி ஓகே சிஸ்டர். நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு. நான் போய் படிக்கிறேன். ஓகே சிஸ்டர், போய் படிங்க. All the best. Live எத்தன மணிக்கு வருவீங்க?
நீங்க போய் படிங்க படிங்க.
சிட்டுக்குருவி கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க. Okay sister. எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. வீட்ட விட்டு வெளியில போகல. ஒண்ணு தோட்டம் இல்லன்னா வீட்டுக்குள்ள.
புரியல. Tamil Priya.
லைவ் இல்ல சிஸ்டர். இனி ஃப்ரைடே தான். ஓ! அப்படிங்களா? சரிங்க சிஸ்டர். அச்சச்சோ! அப்ப லைவா பேச முடியாதோ? சிட்டுக்குருவி ஓகே பாய் சிஸ்டர் அண்ட் தம்பிங்களுக்கு உங்க எல்லாருக்கும் சிட்டு அக்கா பாய் சொல்லிட்டு எக்ஸாம் படிக்கிறதுக்கு கிளம்புறாங்க. சொல்லுங்க.
பாய்.
எல்லாம் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. எங்க தர்ஷன கணா?
ம். சிட்டுக்குருவி பாய் ஹார்ட். ஐயோ அப்பா! எழுந்து எழுந்து தூங்குறாருப்பா. போதுமா தூக்கம் இன்னைக்கு? ஏன் சிம்பா தூக்கம் போதுமா? ம். அப்படியே எழுந்திரிச்சு அப்படி படுத்துக்கிறது. அப்படியே எழுந்து இப்படி படுத்துக்கிறது. என்ன இது? மதியானத்துலேருந்து செம்மையா படுத்துருக்க கூடாதுங்க.
Kishore Darshan, Tamil Priya official bye. என்ன கிஷோர் தர்ஷன், அதுக்குள்ளேயே பாய் சொல்லிட்டீங்க? பாய் சொல்லிட்டு எங்க போறீங்க? சார்ஜ் போடுங்க.
பாய்.
முருகேசன் முருகா, என்னது அதுக்குள்ளேயே பாய் சொல்லிட்டீங்க? என்னங்க முருகேசன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன ஊர்லேருந்து மெசேஜ் பண்றீங்க சொல்லுங்க.
இந்த ஒழுங்கா அந்த பேரல்ல.
சரிங்களா? நல்லா நல்லா தூங்கிட்டு இருக்குங்க. செம்மையா தூங்கிட்டு இருக்குங்க தெரியுமா அதுங்க மதியானத்துல இருந்து தூங்கு தூங்கு.
ஏ வா போகும். இதுல எப்படி தமிழ் மாத்துறது? பேரு மாத்தணும். இதுல இல்லடா,
ஏன் கிஷோர் எழுப்புற? எழுப்பாத கிஷோர், தூங்கட்டும் விடு.
யூடியூப்ல மாத்து.
அவங்களா தூங்கி அவங்களா எந்திரிக்கட்டும். எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் எந்திரிக்கட்டும்.
எல்லாத்துலயும் மாத்திட்டேன். எப்படி போய்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
அவங்க பேரு இல்ல, உங்க அம்மா பேரு இல்ல, என் பேரு.
நானும் கிளம்புறேன். நானும் கிளம்புறேன். Okay friends, all friends bye. நானும் கிளம்புறேன்.
ம்.
பாய் பாய் பாய்.
எது தமிழ்?
நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணலாம்.
உறக்கம் வேண்டாம். இதுக்குள்ள போய் மாத்த முடியாது.
End end end.